இயேசு புதிய மோசே என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் ஆய்வு செய்கின்ற விவிலிய அறிஞர்கள் பழைய ஏற்பாட்டின் பல ஆளுமைகள் புதிய ஏற்பாட்டின் இயேசுவுக்கு முன்னோடியாக இருக்கிறார்கள் என்பதை கண்டறிந்து நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அவற்றில் ஒன்றுதான் மோசேக்கும் ஆண்டவர் இயேசுவுக்கும் உள்ள தொடர்பு. பழைய ஏற்பாட்டு மோசே இஸ்ரேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை வாழ்வுக்கு அழைத்து சென்றார். ஆண்டவர் இயேசு நம்மை பாவத்திலிருந்து நிறை வாழ்வுக்கு, விடுதலை வாழ்வுக்கு அழைத்து சென்றார். எனவே இயேசு புதிய மோசே. பழைய மோசே பத்து கட்டளைகளை கொடுத்தார், ஆண்டவருடைய திருச்சட்டத்தை கொடுத்தார். புதிய மோசே என்று அழைக்கப்படுகிற இயேசு புதிய கட்டளைகளை, மலைப்பொழிவை கொடுத்தார். அந்த மலை கூட ஒரு அடையாளமாக தான் இருக்குது. மோசே மலை மீது ஏறி ஆண்டவருடைய கட்டளைகளை, பத்து கட்டளைகளை கொண்டு வந்தார். அதை மனதில் கொண்டு மத்தேயு நற்செய்தியாளர் என்ன எழுதியிருக்கிறார்? இயேசு மலை மேல் ஏறி அமர அமர்ந்து திருவாய் மலர்ந்து உரைத்ததாவது என்றுதான் மலைப்பொழிவு தொடங்குகிறது. மோசேவை போலவே இயேசுவும் மலை மீது ஏறி அமர்ந்து அவருடைய புதிய கட்டளைகளாகிய மலைப்பொழிவை நமக்கு வழங்குகின்றார். அது மட்டுமல்ல, லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி நாலுல நாம் வாசிக்கிறோம். இயேசு கூறுகிறார், மோசேயின் சட்டத்திலும் இறைவாக்கின நூல்களிலும் திருப்பாடல்களிலும் என்னை பற்றி எழுதப்பட்டுள்ள அனைத்தும் நிறைவேற வேண்டும். ஆகவே மோசு மோசே என்னை பற்றி முன்னுரைத்திருக்கிறார் என்று இயேசு கூறுகிறார். நிறைவாக யோவான் ஒன்று பதினேழுல நாம் வாசிக்கிறோம், திருச்சட்டம் மோசே வழியாக கொடுக்கப்பட்டது, அருளும் உண்மையும் இயேசு கிறிஸ்து வழியாய் வெளிப்பட்டன. இவ்வாறு மோசேக்கும் இயேசுவுக்கும் உள்ள தொடர்புகள், ஒற்றுமைகள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இயேசு புதிய மோசே என்று அழைக்கப்படுகிறார்.